இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இந்திய அலையன்ஸோட உட்காந்துருந்தார். அங்க போய் நான் என் மக்களோட இருக்கேன், அலையன்ஸே நீ இரு, அதை நான் பார்த்துட்டு நான் வரேன், என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
தமிழக முதல்வர் nellaiயில் வெள்ள சேதங்களை பார்வையிட்ட பிறகு கூறுகையில், நாங்கள் வந்து ரெண்டாயிரம் கோடி நிதி கேட்டோம் உடனடியாக, ஆனால் எங்களுக்கு கேட்ட போதுமான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே பிரதமரை பார்ப்பதற்கு முன்பு கூட பன்னிரெண்டாயிரம் கோடி நாங்கள் கேட்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா, இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு, ஆனால் அதிகமான மழை வரும் என்ற இன்ஃபர்மேஷனை கொடுக்கல. எங்களுடைய களப்பணியாளர்கள் முன்னாடி போய் அதிகாரிகள் ஐந்து அமைச்சர்கள் உட்பட எல்லாருமே முன்கூட்டியே வேலை செய்தார்கள். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வேலை செஞ்சாங்க. அப்படி இருந்தும் ஒரு பெரிய சேதங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி மேடம்?
ஆஹ் தமிழக முதல்வர் திருநெல்வேலி போனாரு, அங்க இருந்து பேசினாருன்னு கேட்டது ரொம்ப உகந்த செயல். இவ்வளவு பெரிய பாதிப்பு அஃபெக்ட் ஆயிருக்கும் போது அங்க போறது கரெக்டு தான். ஆனா அஞ்சு நாளைக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தா கூட கொடுக்கல, சென்டிமீட்டர் அளவு எங்களுக்கு விவரம் கொடுத்துருக்கணும், கொடுத்துருந்தா நாங்க ஆஹா அபரிமிதமா பண்ணிருப்போம்னு சொல்றவங்க அதே முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர்.
Yeah.
I'm not finished.
Sorry.
அதே மாண்புமிகு முதலமைச்சர் இங்கேருந்து நாங்க அனுப்பிட்டு இருக்கோம் என்டிஆர்எஃப். முதலமைச்சர் ஐயா எங்க இருந்தாருங்க? ஏன் நாலு மாவட்டத்துல எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை, மக்கள் திணறிட்டு இருக்காங்க. மத்திய அரசே நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாம டெல்லியில இருந்தாருங்க. இன்னைக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில, மூணு நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் நின்னுக்கிட்டு அவர் பேசுறாருன்னா நாங்க கேட்டுக்கிறோம், அது மரியாதை கொடுத்து கேட்டு. ஆனா இன்னைக்கு நாள் முழுக்க டெல்லியில இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க, போற போக்கில் பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க. இதுலேருந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு.
நாங்க பணம் கேட்டிருக்கோம், பெரிய அமௌண்ட் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது. அதுக்கு வேணுங்கிற அளவு டீம்ஸ் போயிருக்காங்க, பார்ப்பாங்க, வந்து இங்க உள் அம உள்ளாட்சித்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க, அதை டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு, இவங்க டீம்ஸ் பார்த்துக்குவாங்க. ஆனா இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இந்திய அலையன்ஸோட உட்காந்துருந்தார். அங்க போய் நான் என் மக்களோட இருக்கேன், அலையன்ஸே நீ இரு, அதை நான் பார்த்துட்டு நான் வரேன், என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க. அது இல்லாம வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம் எதுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. நான் அதை கமெண்ட் பண்ணல, பன்னெண்டாயிரம் ஜாஸ்தின்னு சொல்ல, பதினாறாயிரம் குறைச்சல்னு சொல்லல. இங்க முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பத்தி எங்க கிட்ட பேசுறீங்களா? நாங்க அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க என்டிஆர்எஃப்.
Yeah, wait a second, one by one, please.
எல்லா எல்லாருக்கும் கொடுக்குறோங்க.
No, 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 will, please, please, one by one, the lady here.
ஒரு நிமிஷம் இருங்க, அவர் யார்கிட்ட சொல்றாங்களோ அவங்க மைக்கு போட்டோம்.
Those who have got mic will speak, please go ahead.
Mic mic
Ma'am, Janani from N D T V Profit here. Ma'am, just two questions. You had alluded to the fact that the government had released ahead of time the four hundred fifty crore that was also released by December twelfth. Has there been any addition, nine, the second installment being?
nine hundred crores. Second was four fifty, first was four fifty.
Right, ma'am. Uh, has there been any additional request of funds? Uh, that's question number one. Question number two, ma'am, you had also alluded that, uh, insurance, uh, work, already search and survey teams were on the ground and they've been dispatched, and four such companies were on ground. Can we get a little update on that if that's possible?
No, search and survey teams were sent even earlier, meaning uh, the moment I had the N D R F request put to the Home Minister, I ensured that the teams would also go there in time. Other than that, I had also asked for, yeah, that I've said now. Just to, because uh, the information has come from the Home Ministry's official, I'm saying on eighteen twelve twenty twenty-three, initially, ten rescue teams of N D R F, two columns of Indian Army, two of I A F, which is what I've already told, one ship, one Navy helicopter, six disaster response teams, two helicopters of the Indian Coast Guard were mobilized and sent. Other than that, he is also talking about the same detail, ten teams of N D R F. That's fine. But on the insurance. So on the day when I've spoken to the Home Minister, and that night the notification was put out through my handle also, other than the Home Ministry's own.
I had instructed the insurance and the Department of Financial Service Secretary himself had taken it upon himself on my saying to send the insurance companies and their officers on the twentieth or earlier to go sit there with their surveyors having done the field work. People who want to come and give the claims can meet them in person and take it. That is for Ambattur. And the same thing was given as instruction for uh, the four southern districts once the water receded. They can't go and say, claim your insurance when the water is still there. So that's the picture
Ma'am, an additional request for funds made any, ma'am?
there. You're hearing it from all of them. The Home Ministry will release it as to what claim has come, how much they are looking at it.
Yeah. Yeah.
That's not.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.